அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ரெசிபி இருக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். இந்த அரிசி பருப்பு சாதத்தை ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு நான் ஒரு அரை கப் அளவு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு மைசூர் பருப்பு. இது ஆப்ஷனல் தான், இது வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது டேஸ்ட்டுக்காக நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி சேர்த்துருக்கேன். இது கூடவே நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல. இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பற்கள், பூண்டு நல்லா நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் அரைச்சும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே நல்ல ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சிம்லேயே வச்சு நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இதுக்கு மஞ்சள் தூள் தான் ரொம்ப நல்லா கலர் கொடுக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கூட சேர்த்தாலும் பரவாயில்ல. இது கூடவே வந்து சாம்பார் தூள் நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அரிசி பருப்பு சேர்ந்த மாதிரி ஒரு கப்புனா 2.25 கப் அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ என்னோட அளவுக்கு ஒரு கப்புக்கும் கொஞ்சம் கூட தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் மசாலாலாம் சேர்ந்து நல்லா கொதிச்சு வரணும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்த அரிசி பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்தோம்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். உங்களுக்கு குழைவாக வேணும்னா இன்னும் கூட வந்து ஒரு விசில் எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இது கொஞ்சம் உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு குட்டி குட்டியாக சாப் பண்ண கொத்தமல்லி இலைகள், விருப்பப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்பவே யூனிக்கான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறியோ இல்லை நான்வெஜ் எதுவுமே இல்லாத சமயத்தில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.